ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸ்ரீ சாய்ராம் டிஎன்பிஎஸ்சி பயிற்சி மையத்தோடைய operation and S I coordinator Gnanasundaram பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோ எதற்குனா, sub inspector of police மற்றும் கான்ஸ்டபிள் தேர்வுக்கு படித்து கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தை சார்ந்த மாணவர்களுக்கு இரண்டு நாள் இலவச கணித வகுப்பானது நமது கரூர் பயிற்சி மையத்தில் நடைபெற உள்ளது, வருகின்ற மார்ச் முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று. இந்த பயிற்சி வகுப்பை நம்ம ஸ்ரீ சாய்ராம் டிஎன்பிஎஸ்சி பயிற்சி மையமும் மற்றும் கரூர் வெற்றி பயிற்சி மையமும் இணைந்து நடத்தக்கூடிய இந்த இரண்டு நாள் ஒரு முழுமையான இலவசமான வகுப்பு. இந்த வகுப்பில் கலந்துக்க ஆசைப்படக்கூடிய மாணவர்கள் உங்களுடைய பெயர், எந்த டிஸ்ட்ரிக்ட், உங்களுடைய ஃபோன் நம்பர் அப்படிங்கிறது வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய வாட்ஸ்அப் லிங்க்கில் நீங்கள் ஆட் ஆகிக்கலாம். அந்த வாட்ஸ்அப்லேயே உங்களுடைய டேட்டாஸ் கொடுத்துருங்க. ஏன்னா கண்டினியூஸாக ஃபோன் அடிச்சிங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய கிளாஸஸ் போயிட்டுருக்கு, பிஸியில் எடுக்க முடியாத சூழ்நிலையினால நீங்கள் வாட்ஸ்அப்பில் டேரெக்டாக நீங்கள் கனெக்ட் ஆகிக்கலாம். ஸோ இந்த இரண்டு நாள் வகுப்பில் என்ன ஹைலைட் அப்படின்னா, உங்களுக்கு மேக்ஸில் இருக்கக்கூடிய டவுட்ஸ், மேக்ஸ் என்னென்ன டாபிக்ஸ் வந்து எஸ்ஐக்கு இருக்குது, போலீஸுக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு கிளான்ஸ், ப்ளஸ் ஷார்ட்கட் மெத்தட்ஸ், ஒரு mensuration, simplification, time and work, இந்த மாதிரி டாபிக்ஸ் இருக்கு. கிட்டத்தட்ட பதினஞ்சுக்கு மேற்பட்ட டாபிக்கள் வந்து இந்த ரெண்டு நாள் முழுமையான வகுப்பில் உங்களுக்கு கவர் செய்து தரப்படும். இது எந்த ஒரு பைசா நோக்கத்தும் கிடையாது, முழுமையான ஒரு இலவச வகுப்பு தான். வெளியூர்லேருந்து வரக்கூடிய மாணவர்கள், வேறு டிஸ்ட்ரிக்ட் கரூரை இல்லாமல் வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரக்கூடிய மாணவர்களும் இதில் கலந்து கொள்ளலாம். முடிஞ்ச அளவுக்கு கலந்துக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டைம். ஏன்னா இப்போ தான் எஸ்ஐ கால்ஃபர் வந்திருக்கு, போலீஸ் கால்ஃபர் வந்திருக்கு. இதுதான் லட்சியமாக கொண்ட பல லட்சக்கணக்கான மாணவர்கள் தமிழகத்தில் படிச்சுட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் மூலமாக மேக்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் நம்ம மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ அனைத்து மாணவர்களும் இந்த வகுப்பில் கலந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாணவர்கள் மினிமம் ஒரு ஹண்ட்ரட் பீப்புள்ஸ் தான். முதல்ல வரக்கூடிய நாற்பது மாணவர்கள் நம்மளுடைய பயிற்சி மையத்திலேயே நாற்பது பேர் நைட் அக்காமடேஷன் ஸ்டே பண்ணுறது மட்டும் ஸ்டே பண்ணிக்கலாம். வெளியில் நீங்கள் ஃபுட்டு நீங்கள் எடுத்துக்கணும், சாப்பாடு வெளியில் தான் நீங்கள் சாப்பிட்டுக்கணும். ஸோ நீங்கள் வெளியிலேருந்து வரீங்க அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரீங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுக்கு பஸ் சார்ஜ் தான் ஆக போகுது. அதை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். கிளாஸஸ் வந்து உங்களுக்கு நாங்கள் கண்டக்ட் பண்ணி கொடுத்துருவோம். காலையில் பார்த்தீங்கன்னா ஒன்பது மணிக்கு கிளாஸ் ஆரம்பிக்குது அப்படின்னா உங்களுக்கு ஈவினிங் ஃபைவ் டு சிக்ஸ் வரைக்கும் உங்களுக்கு கிளாஸஸ் வந்து கண்டினியூஸாக இருக்கும். டூ டேஸ் ப்ரோக்ராம், இது ஒரு முழுமையான ப்ரோக்ராம். ஸோ இதை மிஸ் பண்ணிட வேண்டாம். ஆல்ரெடி நான் மேக்ஸ் எனக்கு தெரியும் அப்படின்னாலும் உங்களுக்கு புது புது ஷார்ட்கட் மெத்தட்ஸ் வந்து எங்களுடைய பயிற்சி மையத்தின் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு அற்புதமான ஒரு டைம். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கோ இல்லை போலீஸ் தேர்வுக்கு, எஸ்ஐ தேர்வுக்கு படித்து கொண்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். முழுமையாக எஸ்ஐ தான் டார்கெட் அப்படிங்கிற மாணவர்கள் இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கலாம். மேக்ஸ் பார்த்து எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு மேக்ஸ் மட்டும்தான் வராது அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் இந்த ரெண்டு நாளில் நீங்கள் அட்டன் பண்ணீங்கன்னாவே கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் மேக்ஸில் இருக்கக்கூடிய பயத்தை நீங்கள் போக்கிக்கலாம். ஏன்னா மேக்ஸ் கிளாஸ் ஹேண்டில் பண்ணக்கூடியது ரொம்ப திறமையான, ஆல்ரெடி சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸில் வந்து ஐந்து தேர்வுக்கு மேற்பட்ட பதவியில் வகித்த, தற்பொழுது பதவியில் இருக்கக்கூடிய சாரால் தான் இந்த கிளாஸஸ் ஹேண்டில் பண்ணப்படுது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வகுப்பு. மேலும் நம்மளுடைய பயிற்சி மையத்தை தொடர்பு கொள்ள வேண்டும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். WhatsApp link plus phone number கொடுத்துருக்கேன். ஃபோன் பண்ணி உங்களுடைய பெயரை நீங்கள் பதிவு செய்துக்கலாம். ஸோ பதிவு செய்த மாணவர்கள் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக சனிக்கிழமை, அதாவது முப்பதாம் தேதி, மார்ச் முப்பதாம் தேதி எல்லாத்துக்குமே இயர் எண்ட் க்ளோசிங் தான், லீவ் நாள் தான். அதனால தான் அந்த லீவ் நாள் பார்த்து வச்சுருக்கோம். கரூர் வெற்றி பயிற்சி மையம் ஸ்ரீ சாய்ராம் இந்த இணைந்து நடத்தக்கூடிய இந்த பயிற்சி வகுப்பில் ஒவ்வொரு மாணவர்களும் கலந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் எஸ்ஐ மற்றும் கான்ஸ்டபிள் தேர்வு தான் டார்கெட் அப்படின்னு வெற்றி பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பயிற்சி மையத்தில் டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கும் நாங்கள் கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதற்கான ஆன்லைன் கிளாஸஸ் இருக்குது, ஆஃப்லைன் கிளாஸஸ் இருக்குது. இது பார்த்திங்கன்னா doctor sorry retired A D S P Muruganandam sir இது வந்து கிளாஸ் ஹேண்டில் பண்ண போகிறாரு டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு. ப்ளஸ் குழந்தைவேல் சார் அவரும் இந்த கிளாஸஸ் வந்து டிபார்ட்மெண்ட்டு கிட்டத்தட்ட இவங்க ரெண்டு பேருமே இருபத்தி ஐந்து ஆண் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே வந்து டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸுக்கு லா கிளாஸஸ் ஹேண்டில் பண்ண கேண்டிடேட்ஸ் மூலமாக தான் டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ்க்கு ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பயிற்சி மையத்தில் ஸ்டடி மெட்டீரியலும் அவைலபிளாக இருக்குது, ரெகுலர் கிளாஸும் அவைலபிளாக இருக்குது, வீக்கெண்டு கிளாஸும் அவைலபிளாக இருக்குது. இந்த மார்ச் முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று இந்த ரெண்டு நாள் வந்து கம்ப்ளீட் ஃப்ரீ, எந்த ஒரு பைசாவும் கிடையாது. நீங்கள் நேரடியாக வகுப்பில் வந்து கலந்துக்கலாம். டவுட் இருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய அட்ரஸ் மற்றும் ஃபோன் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். Thank you, all the best, good luck, welcome.